அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ_அணையுமாடி சங்கரேஸ்வரி, அத்தியாயம் 21. தன் அறையில் அமர்ந்திருந்த ஆதுரியின் மனமோ அனலாய் கொதித்தது. அவன் நினைத்ததை வெற்றிகரமாக நடத்திவிட்டான். அவனிடம் ஒவ்வொரு நொடியும் தான் தோற்றுக்கொண்டே இருக்க தன்னையே தான் வெறுத்த உணர்வுதான். மணப்பெண் அலங்காரத்தை தானே கலைக்க கழுத்தில் தொங்கிய திருமாங்கல்யம் காணும்போதுதான் எதற்காக துருபதனை பகடையாக்கியதை நினைத்தாள். ஒரு வாரத்திற்கு முன் தேவகாந்தன் ஆதுரியின் கைபேசியிற்கு அழைக்க அழைப்பினை எடுத்தாள். உன்னை பார்க்கணும், லொகேஷன் ஷேர் பண்றேன், வந்துரு என கூறி அழைப்பினை வைத்துவிட அவனின் கணீர் குரலிலே ஏதோ கோபத்தில் இருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டாள். ஒவ்வொரு முறையும் அவன் அழைத்து வர கூறுவானே தவிர ஒரு நாளும் அவனாக வந்து ஆதுரியை அழைத்ததில்லை. இதுதான் அவனின் காதலோ ஏளனமாக நினைத்து கூறிய இடத்திற்கு செல்ல கிளம்பினாள். 40 நிமிட பயணத்திற்கு பிறகு ஒரு இடத்திற்கு வர அதுவோ வீடு போல் காட்சியளித்தது. அவளின் கார் நின்ற நொடியே காவலாளி கேட்டினை திறக்க உள்ளே நுழைந்தாள். காரிலிருந்து இறங்க, இது என்ன இடம், யாரோட வீடு யோசனையோடு அப்படியே நிற்க அவளின் கைபேசி ஓசை எழுப்பியது. இது என்னோட கெஸ்ட் ஹவுஸ் தான், நான் உள்ள இருக்கேன் வா என்க ஒரு நொடி அதிர்ந்தே விட்டாள். எதற்காக தன்னை இவன் தனியாக கெஸ்ட் ஹவுஸ் வர வைத்திருக்கிறான்? ஒருவேளை தன்னை மிரட்டி எதுவும் நினைத்தவளோ சட்டென தலையை சிலுப்பிக் கொண்டாள். இவன் அவ்வாறு செய்யக்கூடியவன் தானே, தன் அலுவலகத்தில் தனக்கு முத்தம் கொடுத்தவன். இது அவனின் தனிமையிடம் சொல்லவா வேண்டும்? உள்ளமெங்கும் பயம் பரவ எப்படியாவது அவனை எதிர்கொண்டாக வேண்டுமென நினைத்து உள்ளே சென்றாள். ஹாலில் இருந்த சோஃபாவில் காலின் மீது கால் போட்டு பின்னே சாய்ந்து அமர்ந்திருக்க முன்னே வந்து நின்றாள். என்ன விஷயம், எதுக்கு வர சொன்னீங்க? என்க உட்காரு முதல்ல என்றதும் அவளும் அமர, என்னை பற்றி உனக்கு முழுசா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னை மீறி ஏதாவது பண்ணேன்னு வையி, உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். உன்னை சார்ந்த எல்லாரையும் மனசாட்சியே இல்லாமல் அழிப்பேன். இப்போ கூட உன் அப்பா ஆஃபீஸில் இருக்காரு, உன் தங்கச்சியும் அம்மாவும் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த துருபதன் பைக்கில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு நிமிஷத்தில் எல்லாரையும் ஒன்றா போட்டு தள்ள முடியும். நான் தான் பண்ணேன்னு யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு செய்வேன் என்று எதற்காக அழைத்தான் என்று கூறாது அவளை மிரட்டி எச்சரித்து கொண்டிருந்தான். இப்ப எதுக்கு இப்படி பேசுற, என்ன வேணும் உனக்கு? உன்னோட நண்பன் அதான் அந்த துருபதன் அவ்வளோ சொல்லியும் கேட்காம போலீஸ் கிட்ட போய் கேஸ் கொடுத்துருக்கான். அவனுக்கு என்னை பத்தி தெரியல. அவனை என் ஆள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் போறாங்க. அடிச்சு தூக்க சொன்னா ஒரு நிமிஷம் ஆகாது என்று தன் கரங்களை முன்னே கொண்டு வந்து புருவம் உயர்த்தி கூற, நாங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிடாம இருந்தா அன்னைக்கு அவனை ஒன்றும் பண்ண மாட்டேன் நீ தானே சொன்ன. இப்ப எதுக்கு இப்படி பண்ற? தேவகாந்தன் விட்டுரு. அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டேன். ஓஹோ, மேடம்க்கு அவன் மேல அவ்வளோ பாசமா? இந்த வார்த்தை தாண்டி என்னை அவன் கூட பகையாக்க வைக்குது. என்ன கொல்லுவியா? எங்க இப்போ பண்ணு பாப்போம் என்க நெஞ்சம் துடிக்க சீற்றமோடு முறைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள். என்கிட்ட வாய் அடக்கிக்கோ. நம்ம கல்யாணத்தப்ப பிரச்சனை பண்ணா இப்பவே அடித்தலை நட்டிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணாலும் உடனே எனக்கு வந்துரும்னு அந்த சின்ன பையனுக்கு தெரியல போல. அவன் மோதுறது இந்த தேவகாந்தன் கிட்ட என்க. உன்ன மாதிரி ஒரு பிறவியை நான் பார்த்ததே இல்லை. காதல் நேசம்னா என்னன்னு தெரியுமா? அவனுக்கு தெரியும். அதனாலதான் இவ்வளோ சொல்லியும் தான் காதலுக்காக அவன் போராடிக்கிட்டு இருக்கான் என்று துருபதன் தன் மீது வைத்த நேசத்தை நினைக்கும் போது விழிகள் கலங்க துடித்தாள். அப்படியா, உனக்கு ஒரு விஷயத்தை போட்டு காட்டட்டுமா என்க அவளோ குழப்பமோடு காணவே முன்னே ஸ்கிரீனிலிருந்து ஒளி வந்தது. அதில் துருபதன் கிளப் சென்றிருக்க அங்கே வயிறு முட்ட நிதானமே இல்லாமல் குடித்தது தெரிந்தது. அவன் குடிக்கிற விஷயம்தான் தனக்கு தெரியுமே. எத்தனையோ முறை நண்பர்களின் பார்ட்டிக்கு இருவரும் சேர்ந்து சென்ற போது குடிக்க தான் தானே சென்று அவன் தங்கும் இடத்தில் விடுவோம். இப்போது இதற்கு என்ன என்பதை போல் திரும்பி தேவகாந்தனை கண்டாள். முழுசா பாரு என்க அவளும் காண ஆரம்பித்தாள். அரைகுறை ஆடையோடு ஒரு பெண் அவனிடம் வந்து கட்டி அணைத்து கொஞ்ச அவனுமே நிதானமே இல்லாமல் அவளை தன்னோடு அணைத்து இதழோடு இதழ் பொருத்தி முத்தம் கொடுக்கவே சட்டென முகத்தை திருப்பினாள். கிளைமாக்ஸ் பாரு என்றதும் மறுபடியும் நிமிர்ந்து காண இருவரும் சேர்ந்து அதே ஹோட்டலில் இருந்த அறைக்குள் ஒன்றாக பிணைந்து கொண்டு செல்வதை கண்டாள். அதை கண்ட ஆதருக்கு நம்பவே முடியவில்லை. என்னதான் துருபதன் குடித்தாலும் இவ்வாறு செய்யக்கூடியவன் அல்ல, ஏதோ நடந்திருக்கிறது யோசித்தவாறு இருக்க, இப்ப சொல்லு, இவன் நல்லவனா என்க. இதை நான் நம்ப மாட்டேன், நீ தான் ஏதோ பண்ணிருக்க, உண்மைய சொல்லு கத்தவே அவனின் மீது இவள் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருப்பது அப்படி பித்து பிடிக்க வைக்க தன்னையே கட்டுப்படுத்தி கொண்டவனோ, என்கிட்ட கத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல. ஆமா, நான் தான் பண்ணேன். அந்த பொண்ணை ஏற்பாடு பண்ணது நான் தான். ரூம்குள்ள போனதுக்கு அப்புறம் எதுவுமே நடக்கல. ஆனா எல்லாமே நடந்தது மாதிரி என்னால காட்சிப்படுத்தவும் முடியும் என்றான். எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு என்னதான் வேணும் நேராவே சொல்லு என்க. இன்னும் கூட புரியலையா? நம்ம கல்யாணத்தை தடுக்க வரும்போது நான் இதை ப்ளே பண்ணி இந்த துருபதனை கேவலப்படுத்த போறேன். நான் அப்படி பண்ணாம இருக்கணும் அப்படின்னா மணமேடையில எல்லார் முன்னாடியும் நீ என்ன காதலிச்சுதான் கல்யாணம் பண்ண போற, கட்டாய கல்யாணம் இல்லை துருபதன் கூட என்று அவள் என்னென்னலாம் கூற வேண்டுமோ அதையெல்லாம் கூறினான். கேட்டவளுக்கு அதிர்ச்சியோடு சேர்ந்து ஆத்திரமும் பற்றி கொண்டு வந்தது. தான் மட்டும் இவ்வாறு செய்தால் துருபதனின் மனம் நொறுங்கி உடைந்து போய் விடுவான். அவனுக்கு தான் துரோகம் செய்தது போல் அல்லவா ஆகிவிடும். உன்னோட முடிவுல தான் எல்லாமே இருக்கு, சரியா? நீ மறுத்து பேசி உன்னை காப்பாத்தி கல்யாணத்தை நிறுத்தலான்னு மட்டும் நினைக்காத. அதை உன்னால பண்ண முடியாது. ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன் சொன்னதே போலீஸ் தான். அவங்கள எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ கவனமா பேசு. அதை விட முக்கியமான விஷயம், அவனுக்கு மட்டும் நான் இதை சொல்லலை, மற்ற யார் வந்து உன்கிட்ட கேட்டாலும் நீ சொல்ல வேண்டிய பதில் என்னன்னு புரிஞ்சுதா என்று தன் தாத்தா பாட்டியை மனதில் வைத்தே கூறினான். அன்று அவன் கூறியதை இப்போது அலங்காரத்தை கலைத்து கொண்டே நினைத்தவளுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காது வழிந்தோடியது. அவனின் பாட்டி தாத்தா கேட்டதுக்கு கூட கூறாமல் இருந்ததற்கான காரணம் இவனின் இந்த மிரட்டலை. இப்படியே அவனை சந்தித்த நாளிலிருந்து இத்தனை நாள் வரை தன் பாதி ஜீவனை பறித்து விட்டான். இன்னும் என்ன செய்யதான் காத்திருக்கிறானோ? வேதனையோடு தனிமையில் உருகினாள். ஒரு வழியாக மாலை நேரம் வந்துவிட தேவகாந்தன் மற்றும் ஆதுரையன் ரிசப்ஷன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அங்கு வந்தவர்கள் அனைவருமே பெரும்பாலும் தொழிலதிபர்கள் தான். இரு குடும்பத்திற்கும் தெரிந்த தொழிலதிபர் வந்திருக்கவே பஃபே முறையில் வந்தவர்களுக்கு உணவுகள் தயாரித்து வைத்திருந்தனர். பரிசு பொருள் கொடுத்து வாழ்த்து கூறி சென்றவாறு இருக்கவே வராத புன்னகையை வரவழைத்து கடமையின் கதியாக நின்றான். நேரங்கள் கடக்க கடக்க ஆதுரியின் மனமோ இந்த இரவினை எப்படி எதிர்கொள்வது என்பதை பற்றி தான் யோசிக்க ஆரம்பித்தது. அவனுக்கு தேவைதான், ஆனால் தன்னால் எப்படி அவனுக்கு எளிதாக தன்னை கொடுக்க முடியும்? இதனால் வரை ஏதாவது ஒன்றை கூறி பயமுறுத்தி அவன் நினைத்ததை நடத்திவிட்டான். இன்று இரவு என்ன செய்ய காத்திருக்கிறானோ? இத்தனை வருடங்கள் பொக்கிஷம் போல் பாதுகாத்து வைத்திருந்த பெண்மையை மனம் விரும்பாத ஒருவனுக்கு எப்படி கொடுப்பது? தலையே வெடித்துவிடும் உணர்வில் தான் நின்றிருந்தாள். நேரங்களும் வேகமாய் கடக்க வந்தவர்கள் அனைவரும் சென்று அந்த இடமே அமைதியாக காட்சியளிக்க ஆரம்பித்தது. மணியோ இரவு 9. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வேலை செய்யும் ஒரு பெண் வந்து அமராவதியிடம் முதலிரவுக்காக ஏற்பாடு முடிந்ததை கூறினார். சரி, ஓகே, நான் பார்த்துக்கிறேன் என்று ஒரு எழுந்து விமலா ஹரிதா இருவரோடு அமர்ந்திருந்த ஆதுரியை நோக்கி வந்தார். ஆதுரி, நேரமாச்சுமா, நீ போமா. தேவகாந்தன் எந்த ரூம்ல தங்கியிருக்கான்னு உனக்கு தெரியும்ல? மார்னிங் பார்க்கலாம், சீக்கிரம் எழுந்துருங்க, வீட்டுக்கு போகணுமா என்க. இந்த நொடிதான் வரக்கூடாது என்று நினைத்தால் அதுவே இப்போது வந்துவிட அமைதியாக எழுந்தாள். ஆதுரி அங்கிருந்து சென்றுவிட நீங்களும் போய் படுங்க என்று இருவரையும் கூற அவர்களுமே எழுந்து செல்ல அப்படியே மற்றவர்களும் துயில் கொள்ள சென்று விட்டனர்.
அதிக வேலைப்பாடுகள் கொண்ட ரிசப்ஷன் உடையில்தான் இன்னுமே அவள் இருக்க அவனின் அரைவாசலுக்கு வந்தவளுக்கு உள்ளே செல்ல அப்படி ஒரு நடுக்கம். எந்த பெண்ணால் இப்படிப்பட்ட நிலையில் இதனை ஏற்க முடியும்? அவனிடமிருந்து எப்படியாவது தன் பெண்மையை காக்க வேண்டுமென நினைத்தே டோரில் கை வைக்க அதுவோ திறந்து கொண்டது. மெல்ல கதவினை திறக்க அந்த அறை முழுவதும் மலர்களின் அலங்காரமும் கேன்டீனும் எரிந்து கொண்டிருந்தது. வெள்ளை திரைச்சீலை தாண்டி பால்கனியில் நின்று முதுகு காற்று வாங்கி கொண்டிருந்தான் தேவகாந்தன். மெழுகுவர்த்தியின் வெளிச்சமே அந்த அறைக்கு போதுமான அளவு வெளிச்சம் கொடுப்பது போல் இருந்தது. சத்தம் கேட்டு திரும்பிய தேவகாந்தன் வெண்பற்கள் தெரிய வசீகர சிரிப்பு ஒன்று சிரிக்கவே அப்படியே மேனியெல்லாம் எரியும் உணர்வு. Welcome. தன்னிரு கரங்களை நீக்கி அழைத்து கொண்டு அவளை நோக்கி வரவே அப்படியே நின்றாள். டெக்கரேஷன் எல்லாம் இவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த நைட் என் வாழ்நாளில் மறக்க முடியாத நைட்டாக இருக்கணும். உனக்கு இந்த ட்ரெஸ் இப்போது வேண்டாமே, போய் ஃப்ரெஷ்அப் ஆகி வா, வேற சேஞ்ச் பண்ணிக்கிட்டு. இந்த ட்ரெஸ் இல்லாமல் வந்தால் கூட எனக்கு ஓகே தான் என்று கண் சிமிட்டி கூறவே அந்த வார்த்தையில் அமிலமே தன் மேனியில் பட்டதைப் போல் அருவருப்பாய் உணர்ந்து முகத்தை சுளித்து கொண்டு அங்கிருந்து சென்றாள். அவளின் உடைமை பெட்டி அங்கிருக்கவே அதிலிருந்து ஒரு உடையை எடுத்தவளோ குளியலறைக்குள் நுழைந்தாள். வெகுநேரம் கடக்க வெளியே வர மனமே இல்லாமல் அப்படியே உள்ளே அமர்ந்து விட்டாள். ஒரு மணி நேரம் கடந்துவிட தேவகாந்தனுக்கு புரிந்துவிட்டது, இந்த இரவினை எதிர்கொள்ள முடியாது இப்படி செய்கிறாள் என்று. அதற்காக விட முடியுமா என்ன? குளியலறை நோக்கி சென்றான். ஆதுரி, இப்ப நீ 2 நிமிஷத்துல வெளியில வரல, நான் டோரை உடைச்சிட்டு உள்ள வர வேண்டியதா இருக்கும். என்ன என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக பாக்குறியா? வெளியில வா என்கவே டோர் திறக்கும் சத்தம் கேட்க வெளியே வந்தாள். மெல்லிய புடவை ஒன்றை தான் அணிந்திருந்தாள். அவளின் அங்க அழகுகள் எல்லாம் அப்படியே கவர்ந்திழுக்க மேலிருந்து கீழ்வரை மையலோடு கண்டான். தீச்சுட்டார் போன்று உணர்ந்தவளோ அங்கிருந்து விலகினாள். இவ்வளோ நேரமாவா குளிச்ச? ஒருவேளை ஃபர்ஸ்ட் நைட்க்கு நீயே தனியா ரிஹர்சல் பார்த்துக்கிட்டியோ என்க சட்டென திரும்பி அவனை கண்டு முறைத்தாள். இப்படி கொச்சையாக பேசுபவனை அப்படியே கொன்றுவிடத்தான் கரங்கள் துடித்தது. எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்றது, வா பேபி போதையோடு கூறியவனோ அப்படியே அவளின் அருகில் நெருங்க அமைதியாக இருக்கவே இதனை அவளிடம் எதிர்பார்க்கவில்லை.
பட்டன இழுத்து தன்னோடு நெருக்கி அழுத்தமாக தன் மேனியோடு அவளின் மேனி பதிய அழுத்தியவனோ விழிகளைத்தான் கண்டான். அழுது அழுது கண்களுக்கு கீழ் கருவளையம் சூழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் மேனியே தளர்ந்து போய் ஏதோ படுக்கையில் விழுந்த நோயாளி போல்தான் இருந்தாள். இத்தனை நாளும் மேக்கப் என்கிற பெயரில் அவளின் வதனத்தை மனக்காயத்திலிருந்து மறைத்திருக்க இப்போது முற்றிலும் அந்த இறுக்கமான இடைவெளியில் அவனால் நன்கு உணர முடிந்தது. ஒற்றை விரல் கொண்டு அவளின் நெற்றியில் ஆரம்பித்து கோலமிட்டவாறு, என்ன எதுவுமே பேசாம அமைதியா இருக்கா? கிட்ட வந்தாலே அந்த குதி குதிப்ப, இப்ப என்ன ஆச்சு இந்த உதட்டுக்கு? என்ன இப்போ இந்த நிமிஷம் அப்படியே கொன்னு போல துடிக்கிற போல கேட்டுக்கொண்டே அதனை வருடி விட்டான். அடிவயிறு பற்றி கொண்டு எரியவே அணைக்க முடியாத பெண்ணவள் தவித்துத்தான் போனாள். இதுக்காக தானே என்ன கல்யாணம் பண்ண? இந்த உடம்பு தானே உனக்கு வேணும், எடுத்துக்கோ. இப்ப நான் மறுத்தா அதுக்கும் ஏதாவது பிளாக்மெயில் பண்ணி உன் ஆசையை தீர்த்துக்க தானே போற என்க. ஓ, இப்படி பேசினா எதுவுமே நடக்காதுன்னு நினைச்சியா, இல்லை எதுவும் பிளான் பண்ணிட்டியா? கேட்டவனும் இன்னும் அவளை தன்னோடு சேர்த்து நெரிக்க அவளின் எலும்புகள் அனைத்தும் இறுக்கி வலி கொடுக்க பற்களை கடித்து அடக்குவதை அவனால் உணர முடிந்தது. என்னாச்சி, வலிக்குதா என்க அவளோ மௌனமோடே இருந்தாள். அப்படியே அவளை கரங்களில் தூக்கி கொண்டு படுக்கை அருகே சென்று புன்னகையோடு பட்டன மலர் படுக்கையில் போட்டான். நன்றி.